ஓம் நம சிவாய. நம்மளுடைய ஆன்மீக பகுதியில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு நீங்கள் பெரியவங்க சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன? நம்மளுடைய பெருமாள் அவர் சிவபெருமான பூஜை செய்ததற்கான சான்றுகள் நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அதில் ஒவ்வொரு அவதாரங்களும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக எடுக்கப்பட்டது. அதாவது முதல் அவதாரமானது மச்ச அவதாரம். இதை ஏன் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமுகா அசுரன் அப்படிங்கிறவன் வேதங்களை எல்லாத்தையும் திருடிக்கிட்டு கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாராம். அந்த திருமால் பெரிய சுறாமீன் மாதிரி உருவத்தை எடுத்து அந்த சோமுகாசுரனை சம்ஹாரம் செய்து அந்த வேதங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி பிரம்மனிடம் ஒப்படைச்சாங்களாம். இதுக்காக தான் எடுக்கப்பட்டது மச்ச அவதாரம். அடுத்தது கூர்ம அவதாரம். இது எதுக்காக எடுக்கப்பட்டது? திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சு தேடிக்கிட்டு இருந்தாங்க. எதை தேடினாங்கன்னா மந்திர மாலையை. அந்த மந்திர மாலையை கடலுக்கு அடியில் போய் முழுகிடாமல் இருக்கிறதுக்கு அந்த மத்தாக இவருங்க ஆமை வடிவம் எடுத்து முதுகில் தாங்கினாராம். முதுகில் தாங்கினதுனால அந்த மந்திர மாலை கடலுக்குள்ளே போகாமல் தேவர்களுக்கு கிடச்சிது. அதனால தான் இவர் எடுத்தது இந்த கூர்ம அவதாரம். அடுத்தது வராக அவதாரம். ரட்சன் அதாவது இரண்யாட்சன் அப்படிங்கிற அசுரன் பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்தி வந்திருக்காரு. அந்த துன்புறுத்தல் தாங்க முடியாமல் பெருமாளிடம் அவர்கள் முறையிட்டிருக்காங்க. அவர்களை காக்கும் பொருட்டு பெருமாள் வராக அவதாரத்தை எடுத்து பூமியை தோண்டி அதுக்கு அடியில் போய் அந்த இரண்யாட்சனை வதம் செஞ்சு அதுக்கப்புறமா அவரங்களை காப்பாற்றிருக்காங்க. இதற்காக எடுக்கப்பட்டது தான் வராக அவதாரம். நரசிம்ம அவதாரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் இரண்யனை வதம் செய்வதற்காக எடுத்தது தான் நரசிம்ம அவதாரம். நம்ம பக்த பிரகலாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க. அதில் பிரகலாதன் எவ்வளவு பக்தியாக இருப்பார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை இரணியன் தடுப்பார். அதனால தான் இந்த நரசிம்ம அவதாரமே எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் பெருமாள். இதுதான் நம்மளுடைய நரசிம்ம அவதாரத்தோட விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாமன அவதாரம். வாமன அவதாரம் அப்படின்னு சொன்னிங்கன்னா நம்மளுடைய நாட்டை ஆண்ட நம்மளுடைய நாட்டை ஆண்ட மகாபலி அப்படிங்கிறவன் அவனுடைய ஆணவத்தை அடக்கவே முடியலையாம். அவ்வளவு பயங்கர ஆணவத்தை வந்து அவன் நாட்டை ஆள்றதுல செலுத்திக்கிட்டு இருந்திருக்கான். அந்த ஆணவத்தை அடக்க முயற்சி செய்ய அந்தணன் வேடமா வந்து திருமால் வந்து அவருக்கு முக்தி கொடுத்தாராம். அதுதான் வாமன அவதாரம். அதாவது ஒரு நாட்டை ரொம்ப கொடுமைப்படுத்தி ஆண்டுக்கிட்டு இருந்த மகாபலிங்கிறவனுடைய ஆணவத்தை அடக்கி அவருக்கு முக்தி கொடுக்கும் பொருட்டு வாமன அவதாரத்தை மேற்கொண்டார் திருமால் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பரசுராமன் அப்படிங்கிற அவதாரம் அப்படின்னா என்ன? ஜமதக்னி அப்படிங்கிற முனிவருக்கு மகனாக பிறந்த அந்த மகனாக பிறந்தவன் தந்தை சொல் மந்திரம் இல்லை அப்படின்னு நம்ம வந்து இதில் கேள்விப்பட்டிருப்போம். அந்த செயலை உணர்த்துவதற்காக தாயினின் தலையையே கொய்து அவருக்கு வந்து மீண்டும் உயிர் வரம் கேட்டவர் தான் பரசுராமர். அதாவது தந்தை சொல் மந்திரம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக தன்னோட தாயோட தலையையே கொய்து வந்தாராம். அதுக்கப்புறமா வந்து பரசுராமர் அவதாரமிட்டு வந்து உயிரை காப்பாற்றினாங்களாம் அவங்க அம்மாவை. இதற்காக எடுக்கப்பட்டது பரசுராம அவதாரமாம். ராம அவதாரம். ராமன்னாலே நம்மளுக்கு தெரியும், ராமனாக இருக்கணும் ஒவ்வொரு கணவனும் அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை நிலைநாட்டணும், அந்த உண்மையை உணர்த்த வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவர்கள் வந்து எந்த அரக்கர்களும் தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரியான அரக்கர்களை, இந்த காமத்திற்கு போகக்கூடிய அந்த அரக்கர்களை எல்லாரையும் அழிப்பதற்காக எடுக்கப்பட்டது தான் இந்த ராம அவதாரம். அடுத்தது பார்த்திங்கன்னா பலராம அவதாரம். பலராமன் அப்படின்னோடனே திருமால் வந்து கிருஷ்ண அவதாரம் எடுக்கிறதற்கு முன்பாகவே சயனமான ஆதிசேஷனாக கடலில் அவர் இருக்கும்போது பலராமனாக அதை வந்து கௌரவிக்கிறதுக்காக திருமால் அண்ணனாக உருவெடுத்தது தான் பலராம அவதாரம். அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ண அவதாரம். நம்மளுடைய 9வது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். அதில் கண்ணன் தனது சிவயோகி, கண்ணன் தனதுடைய சிவயோகியால் அவரோட மகிமையால், சிவயோக மகிமையால் சிவபெருமானையே குருட்சேத்திர யுத்தத்திற்கு காரணமான பூதராய் அழித்ததால் அந்த தொழிலை செய்ய நம்மளுடைய கிருஷ்ண அவதாரமாக உருவெடுத்து அவர்களை வதம் செய்தாராம். இதுதான் நம்மளுடைய பாகவதம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கல்கி அவதாரம் கடைசி அவதாரம். மகாவிஷ்ணுவின் 10வது அல்லது இறுதியுமான ஒரு அவதாரம் மகா அவதாரம், கல்கி அவதாரம். இந்த கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீமைகளையும் அனைத்து தீய சக்திகளையும் அழிப்பதற்காக தான் கல்கி அவதாரம் தோன்றியிருப்பதாக இக்காலத்திலேயே நம்ம வந்து நம்ப முடியுது. கல்கி அவதாரம் வந்தாலே கலியுகத்தில் தான் வரும். அந்த கலியுகத்தில் மக்களை காக்கும் பொருட்டு தான் நம்மளுடைய மகாவிஷ்ணு இந்த கல்கி அவதாரத்தை எடுப்பார் அப்படிங்கிற இன்னிய வரைக்கும் அந்த சான்று போடி ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மளும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு இப்போது வந்து கலியுக கடவுள் அப்படின்னா நம்ம முருகனை சொல்லலாம், நம்மளுடைய சிவனை சொல்கிறோம், அதே மாதிரி நம்மளுடைய மகாவிஷ்ணு, நம்ம கிருஷ்ணர் எல்லாரையுமே சொல்கிறோம். அதனால் மக்களை காக்கும் பொருட்டு தான் இவர்கள் வந்து இவ்வளவு அவதாரங்களையும் எடுத்து இவ்வளவு விஷயங்களை செஞ்சுருக்காங்க. இதை நமக்கு தெரிஞ்ச வழியே நம்ம சொல்லியிருக்கோம். இதை நம்ம கேட்டு குழந்தைங்களுக்கும் இந்த விஷயங்களை சொன்னால் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. Thank you viewers.